எல்லோருக்கும் அடியேனின் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டிக்கணும், இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யணும், பக்தியில் இருக்கணும். நாம் கலியுகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு விருப்பமான ஜோதிடர்களிடம் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து ஜாதகம் பார்த்து நன்றாக வாழ வேண்டும் என்று அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்தது தொடர்ந்து ஒரு சில பதிவுகள் நாம் கொடுத்துட்ருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை நம்ம நட்சத்திர பரிகார கோயில்கள் வணங்கும் தெய்வங்களை நாம் கொடுத்துட்ருக்குறோம். அந்த அடிப்படையில் வந்துங்க இப்போது நம்ம வந்துங்க புனர்பூசத்திற்கு நாம் வந்து எந்த கோயிலுக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போகணும் அப்படிங்கிறத நாம் பதிவு பண்ணுறோம். அது எதுக்காக போகணும் அப்படிங்கிறதையும் நாம் வந்துங்க பதிவு பண்ணுறோம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் அந்த கோயிலுக்கு சென்றுங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மை. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில், அது வந்து பார்த்திங்கன்னா ஆலங்குடி கும்பகோணம் வட்டத்தில் இருக்குது. அந்த தெய்வத்தினுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில், ஆலங்குடி அஞ்சல், கும்பகோண வட்டத்தில் இந்த தெய்வம் இருக்குது. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த தெய்வங்களை வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துங்க பல பிரச்சனைகள் தீர்வதற்கும், நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கும், உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கும், உங்கள் பாதம் அந்த மண்ணை மிதித்து வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல பலன்கள் வந்து இறைவன் வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதனால் வந்துங்க தயவு செய்து நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம் வரும் நாளில் இந்த தெய்வங்களை சென்று நீங்கள் வணங்கி வருவது இந்த ஜாதகருக்கு வந்துங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் வந்துங்க இன்னொரு கோயிலும் இருக்கும். அந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலூர்லேருந்துங்க கிருஷ்ணகிரி செல்லும் வழியில் வந்து வாணியம்பாடி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த வாணியம்பாடியில் வந்துங்க உங்களுக்கு அருள்மிகு அதிதீஸ்வரர் திருக்கோயில் வாணியம்பாடி. இந்த தெய்வத்தையும் நீங்கள் வந்துங்க ஒரு பரிகார தெய்வமாக வணங்கிட்டு வரலாம். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
ஆகையினால வந்துங்க தயவு செய்து உங்களுடைய நட்சத்திர தெய்வங்களை வணங்கி நீங்கள் நன்றாக வாழணும் அப்படிங்கிறது அடியனுடைய ஒரு சிறு பதிவு. நீங்கள் வந்து அதை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்துங்க நாம் பூசம் நட்சத்திரத்துக்கு என்ன வழிபாடு பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத வந்துங்க நாம் ஒரு சின்ன பதிவுங்க. அட்சயபுரீஸ்வரர் அப்படிங்கிறது வந்துங்க பூசம் நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம். அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா அபிவிருத்தி நாயகி. அதாவது இறைவன் வந்துங்க அட்சயபுரீஸ்வரர், அம்பாள் வந்துங்க அபிவிருத்தி நாயகி. இவங்க வந்துங்க விளங்குளம், தஞ்சை மாவட்டத்தில் தான் இந்த கோயில் இருக்கு. நீங்கள் உங்கள் நட்சத்திரம் வரும் நாளில் வந்துங்க அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போ அட்சயபுரீஸ்வரர் ஆலயம் விளாங்குளம், பேராவூரணி தாலுக்கா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் அந்த கோயில் இருக்குங்க. நீங்கள் வந்துங்க இதில் உங்களுடைய கைபேசியில் வந்துங்க நீங்கள் தேடுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வழியெல்லாம் வந்துங்க அதுலேயே கிடைக்கும். நீங்கள் பூசம் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அந்த தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்துங்க நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல மாற்றம், ஒரு மன அமைதி, நிம்மதி எல்லாமே கிடைக்கும். கடகராசிக்கு வந்துங்க இப்போது அஷ்டம சனி போயிட்டு இருக்கிறதுனால தான் இந்த நட்சத்திர வழிபாடாவது செய்யுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு சிறு பதிவுங்க. சனிப்பெயர்ச்சி வந்து வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்துங்க நிறைய தகவல்கள் பரவிட்டு இருக்குதுங்க. அது வந்து நாம் அதுக்குள்ளே ஏற்கனவே நிறைய பதிவுகள் இதை பற்றி போட்டிருக்கிறோம், நோ ஆர்குமெண்ட்டுங்க. ஆனாலும் வந்துங்க சனிப்பெயர்ச்சி முடியக்கூடிய ராசியில் பிறந்தவங்க எல்லாருமே நல்லா இருந்தால் ரொம்ப சந்தோஷங்க. நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஜோதிடமே பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து திருநள்ளாறுல இருந்துங்க, தர்பணீஸ்வரர் கோயிலில் இருந்துங்க நம்மளுக்கு வந்துங்க சனி பயிற்சிங்கிற அறிவிப்பு வரும் பொழுது அதுக்குண்டான பரிகாரங்கள் வந்துங்க வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அப்போ வந்துங்க இன்னும் அஷ்டம சனி தொடர்ந்து கடகராசிக்கு இருக்கிறதுனால தயவு செய்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்குங்க அட்சயபுரீஸ்வரர் ஆலயம், விளாங்குளம், பேரூராணி தாலுக்கா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த தெய்வம் ஆலயம் இருக்குங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தயவு செய்து அந்த நட்சத்திரம் வரும் நாளில் சென்று வணங்கிட்டு வாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது தீர்க்கமான உண்மைங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு போகிறோம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு பரங்கிநாதர் ஆலயம், திருப்பெருங்குன்றம் அஞ்சல், மதுரை மாவட்டம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்லா கவனிங்க. பரங்கிநாதர் ஆலயம், திருப்பெருங்குன்றம் அஞ்சல், மதுரை மாவட்டத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குங்க ஆயிலியம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்துங்க நீங்கள் அந்த தெய்வத்தை போய் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நிம்மதியும் நன்மையும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம்ங்க. ஆகையினால தயவு செய்துங்க இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது உண்மைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பரிகார கோயில் தானுங்க. ஆகையினால தொடர்ந்து நீங்கள் வந்துங்க இந்த கோயில்களுக்கெல்லாம் சென்று தெய்வங்களை வணங்கிட்டு வாங்க. ஒரு நல்ல பலன் கிடைக்கட்டும், நல்ல வரன் கிடைக்கட்டும், ஒரு நிம்மதி கிடைக்கட்டும், வாழ்வில் ஒளி வீசட்டும். நட்சத்திர பரிகார தெய்வங்களை வணங்கிட்டு வாங்க, எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிங்க நாம் வேண்டிக்கிறோம். அங்காள பரமேஸ்வரி தாயை வந்துங்க வணங்கி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி தாயையும் வணங்கிக்கிறனுங்க. அதே சமயம் வந்து நம்மளுடைய சித்தர்கள் நிலாகோடி சித்தரசி கணங்களையும் வணங்கிக்கிறனுங்க. அதே சமயம் காஞ்சிபுரம் மகா பெரியவா ஆதி சங்கராச்சாரியாருடைய அருளாசியில் எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லிங்க வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலம், வளர்க நலம். நன்றி, வணக்கம்.